வணக்கம் கும்பராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியும் இணக்கமும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். எந்த ஒரு காரியங்கள் தொடங்கினாலும் அதில் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டாலும் அதில் ஒரு நல்ல ஒரு வெற்றி பாதையை நீங்கள் அடைவீங்க. பாத சனியாக இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு போகும்போது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு போவார். எதிரிகள் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமையப் போகுது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு சற்று கடுமையான பாடங்கள் தந்தாலும் முடிவில் அது நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துட்டு தான் அந்த புதிய முயற்சிகள் உங்களை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும். முக்கியமான பயங்கர முக்கியமான முடிவுகளை கூட நீங்கள் தைரியமாக எடுப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையிலும் முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு தைரியமான ஒரு முடிவாக நீங்கள் எடுப்பீங்க. ஆரோக்கியம் நல்லபடியாகவே மேம்படும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பணி உதவு பணி உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. பணி சுமை சற்று கூடுதலாக இருந்தாலும் உங்களுடைய பணி உயர்வு உங்களுடைய நல்ல ஒரு நன்னடத்தையர் காரணமாக நல்ல ஒரு ஊதிய உயர்வாகவும் மாறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. வியாபாரத்தில் சற்று கவனம் தேவை. புதிய முதலீடு செய்யும் போதும் வியாபாரத்தில் கூட்டு தொழில் செய்யும் போதும் ரொம்ப ஒரு கவனமான ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். தைரியமான முடிவுகள் நீங்கள் எடுப்பீங்க. அதே நேரத்தில் வியாபாரத்திலையும் நல்ல ஒரு தைரியமான முடிவு, நல்ல ஒரு மனப்பக்குவோடு எடுக்கிறது நல்ல ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு கணிசமான லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். பயணங்களின் போது விலை உயர்ந்த பொருட்கள் கையில் வச்சிருக்கீங்க, மோதிரமாகட்டும், ஃபோன் ஆகட்டும், லேப்டாப், டேப் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு விலை உயர்ந்த பொருள் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா அதை பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கிறது நம்மளுடைய பொறுப்பாக இருக்கணும். தொலைந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதற்காக இதெல்லாம் நல்லபடியாக பத்திரப்படுத்தி வைக்கிறது நம்மளுடைய கடமை. வியாபாரம், புதிய வியாபாரம் தொடங்கிறது வேண்டாம். இருக்கிற வியாபாரத்தை நீங்கள் புதுப்பிக்கலாம், இல்லை அதை விரிவாக்கம் செய்யலாம். அந்த மாதிரி செய்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த வியாபாரத்தை விட்டுட்டு நான் இன்னொரு வியாபாரம் புதுசாக ஆரம்பிக்க போகிறேன், இல்லை இது கூடவே வேற ஒரு வியாபாரம் நான் தொடங்க போகிறேன் அப்படின்னா அதற்கு சம்மந்தப்பட்ட, இப்போ நீங்கள் ஹோட்டல் கடை வச்சுருக்கீங்க, பக்கத்தில் ஒரு டீ கடை வைக்கிறேன், இல்லை டீ கடை ஜூஸ் கடை வச்சுருக்கீங்க, பக்கத்தில் ஏதாவது ஸ்நாக்ஸ் கடை வைக்கிறேன், அதெல்லாம் கூட ஓகே. பட் இது இல்லாமல் நான் இது பார்த்துக்கிட்டு இன்னொரு வியாபாரத்தையும் நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி புதிய ஒரு முதலீடுகளை தவிர்ப்பது இந்த மாதம் நல்லது.
உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாத ஒரு மாதமாக இந்த மாத இந்த மாதம் அமையும். அப்படி இருந்தீங்கன்னா பொதுவாக கும்பராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் சூரிய பகவான் வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனை வழிபடுறதும் தினமும் விநாயகர் வழிபாடு செய்கிறதும் நல்ல ஒரு சிறப்பான மாதத்தை உங்களுக்கு அமைத்து கொடுக்க வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.